வணக்கம், welcome to Sanjayum Naanum vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காரப்பொடி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மீன் வந்து ரொம்ப சின்ன சின்ன மீனாக தான் இருக்கும். ஆனால் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து இந்த கோல்டாக இருக்கவங்க அந்த மாதிரி டைம்லலாம் மிளகு சீரகம்லாம் சேர்த்து இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா கோல்டெல்லாம் சரியாகும். வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக மீன் குழம்பெல்லாம் சட்டியில் வச்சோம்னா நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட இருக்க சட்டி பெருசாக இருக்குது அப்படின்றதுக்காக நான் இன்றைக்கி கடாயில் பண்ணுறேன். நீங்கள் சட்டியில் குழம்பு வைங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் வச்சா தான் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் வடகம் சேர்த்துக்கோங்க. சமையல் வடகம் இல்லாதவங்க கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் சமையல் வடகம் சேர்த்தாலும் கூடவே கொஞ்சம் சீரகமும் வெந்தயமும் சேர்க்க போகிறேன். அப்போ குழம்பு வந்து இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சேர்த்த பொருட்கள்லாம் நல்லா வெடித்து வருது பாருங்கள். நல்லா செவந்து வந்ததும் 15 சாம்பார் வெங்காயம், ஒரு 10லேருந்து 12 அளவுக்கு பூண்டு பல், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை வச்சு 1 2 தட்டிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சு சேர்க்கக்கூடாது, தட்டி சேர்க்கணும். மிக்சியில் கூட போட்டுக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கி விடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கிண்ணத்தில் பாருங்கள், ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சு தண்ணியில் நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதுலேயே 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். குழம்பு மிளகாத்தூள்னால் தனியாலாம் கலந்து அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள். உங்கள்கிட்ட இந்த தூள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் 2 ஸ்பூன் மிளகாத்தூளும் 3 ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் புளியும் தக்காளியும் கரைச்சி தண்ணி சேர்த்தேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலே காரம், உப்பு, மஞ்சள் பொடி எல்லாமே சேர்த்து இந்த தாளிச்சதில் கொட்டிடுவேன். உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி தனியாக கரைச்சிட்டு மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கேன். என்னோடய அத்தை எங்கள் வீட்டில் யாருக்காவது ரொம்ப சளியெல்லாம் பிடிச்சிருந்தால் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுப்பாங்க. இது சாப்பிட்டோம்னா நமக்கு சளி பிடிச்ச வாய்க்கும் நல்லாயிருக்கும், கோல்டும் சரியாகும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு சில சமயத்தில் இந்த காரப்பொடி மீன் வந்து நல்லா பெரிய பெரிய சைஸில் கூட கிடைக்கும். எனக்கு இன்றைக்கி சின்ன சைஸ் தான் கிடச்சிது. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டு மூடி வைக்கலாம். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குறேன். குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கலாம். சிம்மில் வச்சு கொதிச்சா தான் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். சிம்மில் வச்சு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம மீன் போட்டுக்கலாம். இதுதான் கார மீன்னு சொல்லுவாங்க. காரப்பொடின்னு கூட இதை சொல்லுவாங்க. இது பெரிய பெரிய மீனாக கூட கிடைக்கும். எனக்கு இது சின்ன சைஸில் தான் கிடச்சிது. இந்த குழம்பு வந்து எங்கள் அத்தை அடிக்கடி செய்வாங்க. அதாவது சளி பிடிச்சிட்டு சரியாக சாப்பிட பிடிக்காதவங்க, ஜுரம்லாம் வந்து சாதம் சாப்பிட பிடிக்காம வாய் நல்லா இருக்காது பார்த்திங்களா, அந்த மாதிரி சமயத்தில் இது மிளகு சீரகம்லாம் சேர்த்து வச்சு குழம்பு வச்சு கொடுப்பாங்க. அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கும் வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குறேன். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி சிம்மில் வச்சு கொதிக்க வச்சா தான் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். சின்ன ஸ்பூன் தான் இது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகப்பொடி சேர்க்குறேன். இது வறுத்து அரைச்ச சீரகப்பொடி சேர்த்துட்டு இப்போ 2 பக்கமும் துணி பிடிச்சி கலந்து விடணும். மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு கலந்தோம்னா மீன் உடஞ்சிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக 2 பக்கமும் துணி வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ ஃப்ரெஷ் கருவேப்பிலை எடுத்து மேலே ஃபுல்லாக நல்லா தூவி விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இந்த மீன் வந்து ரொம்ப சாஃப்ட்டு தானே, சீக்கிரமாக வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நான் திறந்து பார்க்குறேன். குழம்போட கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. நல்லா எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும். அப்போ தான் சாதத்தோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு முறை நம்ம 2 பக்கமும் துணி பிடிச்சி நல்லா சுழட்டி விட்டுட்டு குழம்பு நல்லா சூடான சாதத்தோடு பரிமாறுங்க. உங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மெத்தடில் காரப்பொடி மீன் குழம்பு நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thanks for Watching.